வணக்கம். தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் செய்ய வேண்டிய, கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். உத்தராயண காலத்தின் ஆரம்ப மாதம் அப்படின்னு சொல்லப்படும் தை மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை அம்மன் வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அந்த வகையில் தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை இந்த மாதம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஜனவரி 17ஆம் தேதி தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை வருது. அந்த வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக பெண்கள் செய்ய வேண்டிய 10 விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். அன்றைய நாள் தை மாத வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்வது மிக மிக ஒரு சிறப்பு. வெள்ளிக்கிழமையில் ராகு கால வேளையில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துக்கிட்டு வந்தோன்னா சகல தோஷங்களும் நீங்கி கண் திருஷ்டி விலகி சகல சௌபாக்கியமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. தை வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை வழிபாடு செய்வதனால கோடீஸ்வர யோகம் தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வத்தை அள்ளித்தரும் சுக்கிரனுக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் உத்தராயண காலமான தை மாதத்தில் தவறாமல் விரதமிருந்து நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய இந்த 10 விஷயங்களை கடைப்பிடித்தோன்னா நிச்சயமாக பிரம்மாண்ட வெற்றியை வாழ்வில் பார்க்கலாம் அப்படிங்கிறது 100% உண்மை. அந்த வகையில் பெண்கள் கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தை மாதம் அம்பாளுக்கு உகந்தது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. தை மாத வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை மாத வெள்ளிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பு. கண்டிப்பாக செம்மை நிற, அதாவது ரெட் கலர் மலருடைய மலர்களை சூட்டி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. குறிப்பாக செவ்வரளி மாலை சாற்றுவது ரொம்பவே சிறப்பு. அதே போல் ஒவ்வொரு மாதமும் வரும் எல்லா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அம்பிகைக்கு உரிய அற்புதமான நாட்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் வெள்ளிக்கிழமைகளில் மகா சக்தி குடியிருக்கும் தலங்களில் பெண்கள் அதிக பேர் கூடி வழிபாடு செய்வது வழக்கம். வெள்ளிக்கிழமையில் ராகு கால வேளையில் அம்மன் கோவிலுக்கு சென்று வருவது, பக்கத்தில் உள்ள சிவ ஆலயத்துக்கு போய் அங்கே உள்ள துர்க்கை சன்னதியில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, சகல தோஷங்களும் கண் திருஷ்டி இது எல்லாமே நீங்கி அருளுவார் அம்பிகை அப்படிங்கிறது உண்மை. அடுத்ததாக பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டிக்கிட்டோன்னா அதே போல் துர்க்கை சன்னதியில் நெய் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. பக்கத்தில் உள்ள நம்ம வீட்டில் உள்ள திஷ்டி, எதிர்மறையான எண்ணங்கள் இது எல்லாமே நீங்கும் அப்படின்னும் மங்கள காரியங்கள் விரைவில் நடத்தி தருவாள் அம்பிகை அப்படிங்கிறது உண்மை. அதே போல் தை மாத முதல் வெள்ளி துவங்கி அடுத்தடுத்த தை வெள்ளியிலும் அம்மன் தரிசனம் செய்வது கூடுதல் பலனை தரும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல், கேசரி இது எல்லாமே ஒவ்வொரு வாரமும் செய்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதிலும் சுக்கிர ஹோரையில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுத்தரும் ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த தை மாத வெள்ளிக்கிழமையில் பெண்கள் மங்களகரமாக இருப்பது மிக மிக அவசியம். எப்பவும் போல நைட்டி அணிந்து கொள்ளாமல் மங்களகரமாக புடவை அணிந்து நெற்றியில் திலகமிட்டு மலர்களை தலையில் நிறைய வச்சு மகாலட்சுமி அம்சமோடு வீட்டில் இருந்தால் நிச்சயமாக மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதம் கிடைக்கும். அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் அரிசி மாவில் கோலமிடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் கையில் வளையல் போடுவது, நெற்றியில் பொட்டு வைப்பது, இது எல்லா செயல்களுமே மங்களத்தை கொண்டு வரும் ஒரு செயல் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. கையில் அன்னைக்கு வளையல் போடாமல் இருப்பது மிக மிக தவறு. அதே போல் கையில் வளையல் இல்லாமல் விளக்கேற்றுவதும் தவறு, சாப்பாடு பரிமாறுவதும் தவறு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அன்றைய தினம் சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள், பெண் குழந்தைகள் யார் வீட்டுக்கு வராங்களோ அவங்களுக்கு வளையல், மஞ்சள் குங்குமம், கண்ணாடி, மலர்கள் இந்த மாதிரி மங்கள பொருட்களை அன்னைக்கு அவங்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமியின் மனமகிழ்ந்து அருளை செய்யும் ஒரு அற்புதமான செயல் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு கட்டாயமாக தண்ணீர் கொடுத்து விட்டு அவங்கள உட்கார சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு குங்குமம் கொடுத்து இந்த மங்கள பொருட்களை கொடுப்பது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த வெள்ளிக்கிழமைகளில் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் தலைக்கு குளித்தாலும் தலை விரி கோலத்தோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது. எல்லா வெள்ளிக்கிழமைகளும் சிறப்பு பெற்றது அப்படின்னு சொன்னாலும் கூட ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்கும் தை மாத வெள்ளிக்கிழமைக்கும் தனி பெருமை இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த ரெண்டு மாதங்களிலும் வரும் வெள்ளிக்கிழமைகளில் தெற்கு நோக்கிய அம்பிகையையும் வடக்கு நோக்கிய அம்பிகையையும் வழிபாடு செய்து வருவது கூடுதல் சிறப்பு. அதே போல் தை மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் அதிகாலையில் வீட்டை சுத்தமாக துடைத்து விட்டு கோலம் போட்டு அரிசி மாவால் கோலம் போட்டு நிலைவாசல்ல மாவிலை தோரணம் கட்டி மகாலட்சுமி தேவிக்கு வரவேற்பு கொடுப்பது அப்படிங்கிறது வீட்டிற்கு செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான செயலாகவே சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு அற்புதம் மிகுந்த அந்த தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் இந்த விஷயங்களை செய்து மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.